quinoaவோட பெனிஃபிட் பற்றி தான் இந்த வீடியோ நான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் இந்த குயினோவாவை சாப்பிட்ருப்பீங்க. ஸோ குயினோவா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு போலி கூலி வகை, அது பார்த்தோன்னா தாவரத்தோட விதை. ஸோ இந்த குயினோவாவை பார்த்தோன்னா நம்ம வந்து உணவில் அதிகமாக டயட்டில் சேர்த்துக்கிறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் நடக்குது. ஸோ மறக்காமல் இந்த குயினோவாவோட பெனிஃபிட் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இந்த குயினோவாவை அதிகமாக உங்கள் டயட்டில் சேர்த்துக்கிறதுனால இதில் பார்த்தோன்னா நமக்கு வந்து புரதம், நார்ச்சத்து, பி ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் மறக்காமல் இந்த குயினோவாவை உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குயினோவானா என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பார்த்தோன்னா வந்து ஒரு நாட்டு சிறுதானியங்கள், வரகு, சாமை, திணை, குதிரைவாலி, ஸோ இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து ஒரு நாட்டு சிறுதானியம் மாதிரி தான் அந்த குயினோவா. அது வந்து நமக்கு டயட்டில் ஆட் பண்ணிக்கிறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கிது. இந்த குயினோவாவில் பார்த்தோன்னா நமக்கு அதிகமாக ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது. ஸோ இது பார்த்தோன்னா ஒரு கம்ப்ளீட் ப்ரோட்டீன் ஃபுட்டுன்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து அதிகமாக நமக்கு ஃபைபர் கண்டென்ட்டும் இருக்குது. அதுதான் முக்கியமான விஷயம். இந்த ஃபைபர் கண்டென்ட் இதில் இருக்கிறது பார்த்தோன்னா நம்ம டைஜஷன் ப்ராப்ளமை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும், நம்மளோட டைஜஷன் ப்ராப்ளம் வந்து எதுவுமே வராமல் தடுக்கிறதுக்கும், வயிற்றில் இருக்க புண்களை சரி செய்கிறதுக்கும் முக்கியமாக இது வந்து உதவுது. முக்கியமாக it helps to reduce the risk of high cholesterol. அப்புறம் பார்த்தோன்னா வந்து ஹை பிளட் ப்ரெஷர், சுகர் லெவலை பார்த்தோன்னா வந்து ரிஸ்க்கை வந்து குறைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தோன்னா விட்டமின் அண்ட் மினரல்ஸ் இருக்குது. இந்த குயினோவாவில் பார்த்தோன்னா வந்து அதிகமாக நமக்கு விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்கிறதுனால நம்ம பாடிக்கு தேவையான ஊட்டச்சத்துன்றது இந்த குயினோவாவில் வந்து நமக்கு கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தோன்னா அதிகமாக மெக்னீசியம் சத்து இருக்குது. ஸோ இது பார்த்தோன்னா உங்கள் பாடியில் healthy blood pressure and healthy ஹார்ட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதில் வந்து அதிகமாக நமக்கு ஃபோலேட் சத்தும் இருக்குது. அது பார்த்தோன்னா வந்து ஒரு essential B vitamin that plays a key role in DNA formation. So உங்களோட டிஎன்ஏ ஃபார்மேஷனை நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கும், ஸோ உங்களோட டிஎன்ஏ ஃபார்மேஷனை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் இந்த குயினோவா வந்து உங்களுக்கு உதவியாக இருக்குது. முக்கியமாக இதில் அதிகமாக மெக்னீசியம் சத்து இருக்குது. ஸோ அது பார்த்தோன்னா உங்களுக்கு essential for development and metabolism. So உங்களோட மெட்டபாலிசத்தை நல்லா டெவலப் பண்ணுறதுக்கு இந்த குயினோவா ரொம்ப உதவியாக இருக்கும். முக்கியமாக சொல்ல போனால் இதில் வந்து அயன் சத்து அதிகமாக இருக்குது. That helps to prevent the anaemia. So உங்களுக்கு ரத்த சோகை பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த குயினோவா வந்து உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிக்கிறதுனால ஸோ சீக்கிரமாக அந்த அனிமியா பிரச்சனையும் குணமாகும்னு சொல்கிறாங்க. இந்த குயினோவா இப்போ தான் கேள்விப்படுறீங்க அப்படின்னா மறக்காமல் கடையில் வந்து வாங்கி சாப்பிடுங்க. இந்த குயினோவா பார்த்தீங்கன்னா வந்து அரிசி, தமிழ் சீமை திணை அரிசி என்று அழைக்கலாம் அப்படின்னு சொல்லியும் ரிசர்ச்சில் வந்து அழுத்தமாக சொல்கிறாங்க. இது வந்து ஒரு போலி தானியம் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக நார்ச்சத்து, புரதம், பி உயர்ச்சத்து, கனிமச்சத்துக்கள் போன்ற அதிக சத்துக்கள் நிறைந்திருக்கு இந்த குயினோவால். அதனால் மறக்காமல் இதை உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணி சாப்பிடுங்க. இந்த குக்குடு குயினோவா பார்த்தோன்னா வந்து உங்கள் மம்மிட்ட வீட்டில் கேட்டாலே செஞ்சு தருவாங்க. இதை ஒரு நாளைக்கு எத்தனை டைம் ப்ரோ எடுக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 1 to 2 cups வந்து குக்குடு குயினோவா ஒரு நாளைக்கு எடுக்கிறது நல்லது. சில பேருக்கு இது வந்து ஒத்துக்காது. அதாவது இது சாப்பிட்டதுக்கப்புறம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டொமக் பெயின், இச்சிங்னஸ், வாமிட்டிங் இதெல்லாம் வந்து வந்துச்சு அப்படின்னா, ஸோ உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்கனவே இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த குயினோவை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
மற்றபடி தாராளமாக உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற எல்லா boys and girls, men and உமனும் இதை வந்து சாப்பிடலாம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது பார்த்தோன்னா வந்து எல்லாருக்குமே ரொம்ப உதவியாக இருக்கும் இந்த வீடியோ அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா அவங்களுக்கும் இந்த விஷயம் வந்து நிறையா பேருக்கு தெரிய ஆரம்பிக்கும். நம்ம சேனலில் இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் மட்டும் தான் பண்ணியிருக்கீங்க. ஸோ கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் இன் ஆப்ஷனில் செட் பண்ணிங்க அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் இந்த குயினோவா வந்து நான் வந்து வியூ ப்ராடக்ட்டில் வந்து கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் அதை கிளிக் பண்ணி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி பை பண்ணிக்கோங்க.